வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது தை மாதத்தில் வரக்கூடிய சியாமளா நவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நவராத்திரி அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஆயுத பூஜை, விஜயதசமி, இது கூட சேர்ந்து வரக்கூடிய நவராத்திரி மட்டும்தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா நாலு நவராத்திரி இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாராகி தேவிக்கு செய்யக்கூடிய நவராத்திரி, சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்களை வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சியாமளா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராஜ மாதங்கி தேவியை வழிபாடு பண்ணக்கூடிய நவராத்திரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரி வழிபாடு பண்ணக்கூடிய நவராத்திரி. இதுதான் இந்த நாலு நவராத்திரிகள். இதுல சியாமளா நவராத்திரி பூஜை பார்த்தீங்கன்னா தை மாச அமாவாசை மறுநாள் பிரதமையிலிருந்து நவமி வரை அம்பிகை பூரண கலசத்துல ஆவகானம் செஞ்சு பூஜை செய்யணும். சியாமளா நவராத்திரியில ஐந்தாவது தினமான வசந்த பஞ்சமியில பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செஞ்சதா ஐதீகம். அதனால வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயதசமி மாதிரி வசந்த பஞ்சமி அப்படின்னு வித்யாரம்பம் செய்வாங்க. அன்றைய தினம் அம்பிகை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். இந்த சியாமளா நவராத்திரி பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த சியாமளா நவராத்திரியில நம்ம ராஜ மாதங்கி தேவியை வழிபாடு செய்யணும். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகையோட மந்திரியா இருந்தவங்க. ராஜ மாதங்கிய சரஸ்வதி தேவியோட மறு அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். ராஜ மாதங்கிய நம்ம சியாமளா நவராத்திரியில முதல் நாள் அன்னைக்கு எந்த முறையில வழிபாடு செஞ்சா நம்மளுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படிங்கறத தான் இப்ப இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போலாம். இந்த நவராத்திரியில கொலு வச்சு நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டுல கலசம் வச்சு வழிபாடு செய்யலாம். தாம்பாளம் வச்சும் நீங்க வழிபாடு செய்யலாம். இது ரெண்டையுமே வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள்ல பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிடிச்சு அதை நீங்க ராஜ மாதங்கியாவே நினைச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்க வழிபாடு செய்யறது மூலியமா ராஜ மாதங்கியோட அருள் நமக்கு கண்டிப்பா பரிபூரணமா கிடைக்கும். ராஜ மாதங்கியோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைச்சிச்சு அப்படின்னா நல்ல புத்தி கூர்மை, ஞானம் அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கையில பெயரும் புகழும் செல்வ செழிப்பும் கிடைச்சு நல்ல உயர்வான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ராஜ மாதங்கிய நவராத்திரியுடைய முதல் நாள்ல நம்ம இந்த முறையில வழிபாடு செய்யணும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வழிபாடை நீங்க மாலை நேரத்துல தான் செய்யணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். கலசம் நீங்க வச்சிருந்தாலும் சரி, தாம்பாளம் வச்சிருந்தாலும் சரி, இல்ல மஞ்சளை நீங்க அம்மனா பிடிச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்குல நெய்யோ இல்ல நல்லெண்ணெய்யோ ஊத்தி திரி போட்டு நீங்க தீபம் ஏத்திக்கணும். நெய்வேத்தியமா நீங்க சர்க்கரை பொங்கல், பச்சை பயிறு சுண்டல் இதுல ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. அடுத்ததா ராஜ மாதங்கியை அர்ச்சனை செய்யறதுக்காக ஜாதி மல்லி, மருதாணி இலைகள் இதில் எது கிடைக்குதோ எடுத்துக்கலாம். இல்லாட்டினாலும் இது ரெண்டையும் கலந்து ஒன்றா சேர்த்து நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ராஜ மாதங்கியோடைய இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் லலிதா சரஸ்வரநாமம் தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் பாராயணம் செய்யலாம். அபிராமி அந்தாதி தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் பாராயணம் செய்யலாம். இல்லை உங்களுடைய மொபைல் ஃபோனில் இதை போட்டு விட்டு கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதுக்கப்புறம் கற்பூரம் காட்டி உங்களுடைய வழிபாடை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. வழிபாடை நீங்கள் நிறைவு செஞ்சதுக்கப்புறம் பிரசாதமாக வச்சிருக்கக்கூடிய பொருட்களை முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரியவங்க எடுத்துக்கணும். ராஜ மாதங்கியோட மந்திரத்தை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை உங்களுடைய குழந்தைகள் சொல்றப்ப அவங்களுடைய புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப சின்ன குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக தாராளமாக நீங்க கூட இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறப்ப புத்தி கூர்மையோட பேரும் புகழும் கிடைக்கும். செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த சியாமளா நவராத்திரியில ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவியை நம்ம வழிபாடு செய்யறது மூலியமா மகிழ்ச்சியோட வளமான வாழ்க்கையும் நம்மளால பெற முடியும் அப்படிங்கிற கருத்தோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்க நிறைவு செய்றேன். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.